அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்னா சேமிப்பில் பல வகையில் நம்ம சேமிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு, பசங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் செய்ய கொடுத்துருக்காங்கல்ல. இப்போ அது பார்த்தோம்னா நம்ம ஏதாச்சும் ப்ராஜெக்ட்னா கடையில் போய் ஸ்டிக்கர் வாங்கி தான் நம்ம ஒட்டுவோம். அது பார்த்தீங்கன்னா நம்ம அதில் நாற்பது ரூபா முப்பது ரூபா ஆகும். அதில் ஒட்டுறது பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சு ஃபோட்டோ ஆறு ஃபோட்டோ தான் ஒட்டுவோம். ஆனால் அது நாற்பது ரூபாய்க்கு நம்ம செலவு பண்ணி வாங்குகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து தேர்டு படிக்கிறா, தேர்டு ப்ராஜெக்ட் புக்கு தான். அன்றைக்கி கூட பார்த்துருப்பீங்க, லீஃபில் வந்து அனிமல்ஸை செஞ்சு ஒரு ப்ராஜெக்ட் வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கேம்ஸ் ஒட்டிட்டு வர சொல்லியிருந்திருக்காங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ப்ராஜெக்ட் தான். ஆனால் நான் பார்த்தோம்னா நம்ம பழைய புக்கை நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா சின்ன பிள்ளைங்க கிளாஸ் புக்கெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிக்சர் இருக்கும். இங்கே பாருங்களேன், இது வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் புக்கு தான், செகண்ட் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கு. இதை எதாச்சுமா எடுத்து பார்த்தோம்னா நிறைய பிக்சர் நிறைய இருக்குது பாருங்களேன். அவங்க கேட்டிருக்க வந்து கேம்ஸ் தான் கேட்டிருந்தாங்க, அதில் கிடச்சிருச்சு. விளையாடலாம் வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்கில் இருந்துச்சு. இந்த கட் பண்ணி வச்சுருக்கேன், நிறைய ஃபோட்டோ கட் பண்ணியிருக்கேன். எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க ப்ராஜெக்ட் கேட்டிருக்காங்க. இதை ஒட்டிட்டு எழுதிட்டு உங்களுக்கு அந்த நான் ப்ராஜெக்டை காமிக்கிறேன். ஆ இங்கே பாருங்கள், ப்ராஜெக்ட் செஞ்சு முடிச்சாச்சு. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, you like to play, you don't like to play. அது என்னென்ன பிடிச்சிருக்கு அவளுக்கு, பிடிக்காத விளையாட்டு தான் நாங்கள் ஒட்டியிருக்கோம் கேமு. இங்கே பாருங்கள், வாலிபால் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கா. I like to play spinning top பம்பரம். I don't like to பல்லாங்குழி. அவளுக்கு எப்பயுமே பல்லாங்குழி என்னன்னு தெரில, கொஞ்ச நேரம் விளாடுவா, கொஞ்ச நேரம் பிடிக்காது அவளுக்கு. லைக் டு ப்ளே ஃபுட்பால். இது ஹைட் அண்ட் சீக். இங்கே பார்த்தீங்கன்னா I like to play skipping, I don't like to fly a kite. ஒரு டைம் வந்து சென்னையில் ஒரு குழந்தை இறந்துட்டுன்னு சொன்னதுனால, இந்த கயிறு மாட்டி இறந்துட்டுன்றதுனால கொஞ்சம் விருப்பப்பட மாட்டான் அந்த விளையாட்டில். ஆனால் மற்றவங்க விடுறத பாப்பா. I like to play seesaw. இது எப்பயுமே நம்ம இதுக்கு பூங்காக்கெலாம் போனால் விளாட்ற விளையாட்டு. நீங்களும் இதுமாரி செஞ்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இது ஒரு எளிய சேமிப்பு தானே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.
Thank you.